ஹே ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து டி நகர் தான் வந்திருக்கோம். ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் வீட்டிலேருந்து கிளம்பணும். ஸோ இங்கே ரீச் ஆகும்போது ஒன் டென் அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வயிற்ற முதல்ல ஆற்றுவோன்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் பக்கோடா, சமோசா, போண்டா, போலி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டாச்சு. இந்த சாப்பிட்ட கடைக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சரவணா ஸ்டோர்ஸ் celeberity கடை இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளார போயிட்டு ஃபஸ்ட்டு போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே இதுதான் என் கண்ணில் மாட்டுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன குழி, அஃபோர்டபுள் நூறுரூவாய்க்கு இது ஒர்த்து தான் சொல்லுவேன். ஏன்னா டூ இயர்ஸ் முன்னாடி நான் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு காஞ்சிபுரத்தில் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு சலிக்கிற சல்லடை, அதுக்கப்புறம் சைக்கிளுக்கு காற்றடிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கட்டர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு ஒர்த்துன்னு சொல்லுவேன். பட் இந்த சில்வரில் இருக்கிற ஐட்டம் தண்ணி பட பட நாள் பட்டுனா துரு பிடிச்சிருமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து அதை எடுக்கவே இல்லை. நான் என்னென்ன வாங்கினேன்னு அடுத்த இதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அடுத்ததாக அந்த அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கட்டர் அதுதான் வந்து இருந்துச்சு. நூறுரூபாய்க்கு சின்னதாக தான் இருந்துச்சு. பட் மீஷோவில் பார்க்கும்போது நைஃபோடு சேர்த்தே ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால் அதை நான் எப்போ பை பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைஃபு, லைட்ரு இதெல்லாம் சேர்த்து மூணு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த காஃபி ஃபில்டர் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஓவராலாக அப்படியே வந்து பார்த்தாச்சு. இதெல்லாம் நூறுரூவா இல்லை, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருந்துச்சு. ஐம்பது, அறுபது, நாற்பத்தி நாலு அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து சட்னி கரண்டி ஒன்று ஒன்று தேவைப்பட்டது. ஸோ அதை வந்து நான் வந்து பை பண்ணிக்கிட்டேன். நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த முதுகு தேய்க்கிற நார், சாதம் எடுத்து போடுற அண்ணு குத்தி, மீன் எடுக்கிற கரண்டி, இதெல்லாம் பாருங்களேன் செம்ம லுக்காக இருந்துச்சு. அந்த பிடிலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் வச்சு இந்த சைஸ் குழிக்கரண்டி தான் வந்து நான் வாங்கினேன் சட்னிக்கு. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெரிய கரண்டி. ஸோ ஓவராலாக வந்து இந்த வியூ காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா மணலாக வந்து பிளாஸ்டிக் மணலாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துன்னு சொல்லுவேன். நாலு குவாலிட்டியில் வச்சுருந்தாங்க மணலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மணம் வாங்கினேன். எனக்கு இல்லை, எங்கள் அக்கா கேட்டா. ஸோ அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த தாலி கரண்டிலாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. இந்த சிசர், அதுக்கப்புறம் இந்த குழிப்பணிகார சட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்னி அறுநூற்றி ரெண்டு ரூபா சம்திங் அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஆயில் டிஸ்பென்சர், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த த்ரீ பீஸ் கண்டெய்னர் அதுவும் வந்து நூறுரூவா. அப்புறம் இது இந்த காஃபி மக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா. அப்புறம் இந்த கிளிப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா. அதுக்கப்புறம் நாங்கள் இதை முடிச்சுட்டு மேலே ஸ்டேஷ்னரி ஐட்டம் போயிருந்தோம். அங்கேயும் கிளிப்லாம் இருந்துச்சு. நான் அங்கேயே பை பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர், இந்த மிரர் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா இதுவும் நாலு நூறுரூவா. இல்லை மீஷோவில் பார்த்துருப்போம் வெஜிடபிள் வைக்கிறது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நூறுரூபாய்க்கு ரெண்டு பீஸ் நூறுரூபா நினைக்கிறேன். சரியாக கேட்காம வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த மேட்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு மேட்டு நூறுரூபா. என் ஓரவத்தி பொண்ணு வந்து வந்திருந்தா, அவள் வந்து வாங்கினா இந்த மேட்லாம். நம்ம வந்து நம் நான் போகும்போது டஸ்ட்பின்லாம் காலி ஆயிடுச்சு. நான் வந்து குட்டி குட்டி டஸ்ட்பின்லாம் வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் கட்டர், அப்புறம் இந்த கஃப் காஃபி மக்கு, அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தேன், பட் ஓப்பன் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் சீல் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நூறுரூவா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு ஜாடி வந்து நான் மூணு வாங்கினேன். எனக்கு ஒன்று, எங்கள் அக்காவுக்கு ஒன்று, எங்கள் ஓரவத்தி பொண்ணுக்கு ஒன்று, மூணு வாங்கினோம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே டேமேஜ் இருந்தது, நம்ம பார்த்து வாங்கினோம். இந்த மாதிரி ஒரு கோணி பை மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க, அதில் தான் போதும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டீல் வாட்டர் பாட்டில் கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. பட் ஓகே, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஓகே தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கெட்டு, ஒரு பாத்ரூம் பக்கெட்டு, ஒரு மாப் போடுறதுக்கு பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு இது ஓகேவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டீ ஃபில்டர், அதுக்கப்புறம் இந்த பூண்டு வெங்காயம் இந்த போடுவோம்ல, இதெல்லாம் அந்த ட்ரேலாம் போடுவோம்ல, அந்த ட்ரேலாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய் இருந்துச்சு. இந்த மனையும் பக்கத்தில் இருக்க எல்லோ மனையும் தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் உள்ளே போனால் இன்னும் நிறையவே திங்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இதோட குவாலிட்டியும் உள்ளே இருக்க குவாலிட்டியும் செக் பண்ணும்போது எனக்கு அது பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் அந்த மனை வாங்கிட்டேன். நைட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு என்ன ரேஞ்சோ அந்த மாதிரி இருந்துச்சு இருந்துச்சு. நைட்டி, பாவாடை அண்ட் கைலி, இந்த டவல்லாம் ஒரு நார்மல் போட்டி டவலை தான். நூறுரூபாய்க்கு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருந்து இந்த செப்பல்லாம் நூறுரூவா தான். பட் வெளியே வாங்கும்போது அறுபது ரூபா எழுபது ரூபா ஒரு சில ஸ்டோரில். அதனால் அந்த பக்கம் நாங்கள் போகலை. அதுக்கப்புறம் இந்த அலுமினியம் பாத்திரம் அப்பா சும்மா கடல் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக காம்பேக்டாக இந்த மினியேச்சர்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஒரு சின்ன பாத்திரம் வந்து அலுமினியத்தில் வாங்கினேன், குழம்பு வைக்கலாம் அதை மாதிரின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருப்பேன், அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சட்டி அழகாக நூறுரூவாய்க்கு போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் பாருங்கள், ஒரு ஒரு கிலோ பருப்பு தாராளமாக பிடிக்கும். ஆயில் ஊற்றி வச்சுக்கலாம், பருப்பு ஊற்றி வச்சுக்கலாம். அப்புறம் குட்டி குட்டி இட்லி அதெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மினி இட்லி பிளேட், இது வந்து ரெண்டு பிளேட் நூறுரூபா. நான் இதையும் வந்து பை பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லா திங்ஸுமே நூறுரூபாய்க்கு வர்த்துன்னு தான் சொல்லுவேன். டிஃபன் பாக்ஸ் வாங்க, இந்த செட் ஆஃப் டிஃபன் பாக்ஸ் வந்து நூறுரூவா. ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸ், ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஓவராலாக காட்டிடுறேன். இந்த பக்கம் கீழே இருந்தது தான் அங்கே மேலேயும் அடுக்கி வச்சுருந்தாங்க. இதை நீங்கள் வந்து கிஃப்ட்டு ப பர்பஸ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த டபரா வந்து காஃபி டபராவும் செட்டு அப்படியே நூறுரூவா. இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தாராளமாக பெருசாக இருந்துச்சு. சாப்பாடு ஊட்டி பிசையெல்லாம் பசங்களுக்கு ஊட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த பிளாஸ்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கண்டெய்னர் மாதிரி ஆயில் டிஸ்பென்சர்லாம் வச்சுக்கலாம், கிச்சனில் யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. இந்த பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. யாருக்குன்னா ஃபங்க்ஷன்னா கிஃப்ட்டு கூட நீங்கள் வந்து இதை வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன், கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு லிட்டும் கொடுத்துருந்தாங்க.
ஒரு ஒரு பாத்திரமும் குவாலிட்டி வைஸ் ஓகே. நூறு ரூபாய்க்கு என்ன தரம் இருக்குமோ அந்த தரம் தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போங்க, கடையை விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நான் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. யூடியூப்பில் பார்த்ததுக்கும் நான் போனதுக்கும் ரொம்பவே பொருள் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னேன் சொல்லுவேன். ஏன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்த்து போனேன், ஆனால் அங்கே கம்மியாக இருந்துச்சு. இந்த பாத்திரம்லாம் பாருங்க, அழகாக ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு குழம்பு வச்சு ஊற்றிக்கலாம். இதில் தான் குழம்பு.